ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முதல்ல என்னை மன்னிச்சிடுங்க, ஆஸ்திரேலியா அன்னைக்கு ஆப்போசிட்டாக நான்காவது டெஸ்ட் போட்டியோட தோல்விக்கு நான் தான் காரணம். அது மட்டும் இல்லாமல் இவங்க இவங்களால தான் முக்கியமாக தோத்ததுக்கு காரணம். அடுத்த போட்டியில் கண்டிப்பாக இவங்க இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோல்விக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சில பல காரணங்கள் கூறி பேசியிருக்காரு இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் Gautam Gambhir. தோல்விக்கும் காரணம் சொல்லியிருக்காரு. அவர் என்ன காரணம் சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்திய அணி பார்த்தீங்கன்னா நான்காவது டெஸ்ட் போட்டி ஒரு படு தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லலாம். நூற்றி ஐம்பத்தஞ்சுக்கெலாம் செகண்ட் இன்னிங்ஸில் ஆல் அவுட் ஆகிட்டு நூற்றி எண்பத்தி நாலு ரன் வித்தியாசத்தில் அபாரமாக ஆஸ்திரேலியா அணி வெற்றி பெற்றிருக்காங்க. அது வெற்றி பெற்று ஆஸ்திரேலியாவுக்கு அப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம Gautam Gambhir வந்து வந்தார் இந்திய அணி தலைமை பயிற்சியாளராக. நான் காரணம் சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்திய அணியோட ஒஸ்ட்டான பேட்டிங் தான் காரணம். நான் எவ்வளவோ அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணுறேன், இருந்தாலும் அவங்க புரிஞ்சிக்க மாட்றாங்க. மெயினாக இந்த தோல்விக்கு காரணம் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரிஷப் பண்ட் இது போன்ற பிளேயர்கள் சரியாக விளையாடுறது தான். இவங்களால் தான் தோல்விக்கு காரணம். கண்டிப்பாக அடுத்த போட்டியில் ஒரு இளம் வீரர் கொண்ட டீமை நான் எடுத்துகிட்டு வருவேன். கண்டிப்பாக இவங்களை நம்பினது வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Gautam Gambhir சொல்லியிருக்காப்புல. இதை தாங்க அவர் அப்பத்துந்தே சொல்லுங்கிறாங்க இந்திய அணி ரசிகர்களும். இந்திய எப்படி சொல்கிறது, நிறைய பேர் இதை தான் சொல்கிறாங்க. அவங்கள முதல்ல ட்ராப் பண்ணுங்கள். ரோஹித் சர்மாலாம் சுத்தமாக வேஸ்ட்டு. ஒரு கேப்டனாக நாங்கள் பண்ணுறாரு, ஒன்றுமே பண்ணல. அவரெல்லாம் ஆடினா தாங்க இந்த ஸ்கோர்லாம் வர முடியும். விராட் கோலி ஃபஸ்ட்டு மேட்ச்சில் ஏதோ ஒரு ஹண்ட்ரட் அடிச்சார், ஏதோ ஃபார்முக்கு வந்தாருன்னு பார்த்தோன்னா அதோட அவர் முடிச்சு விட்டாங்க. அந்த அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போட்டாலே எட்டி குத்து அவுட் ஆயிடுறாரு. என்ன தான் பண்ணுறதுனே தெரியல. அவரை ஒரு ஒஸ்ட்டான ஒரு ஃபார்மில் இருக்காங்க இந்திய அணி பேட்டிங்னு சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸ் கூட நம்ம நிதிஷ்குமார் ரெட்டி, வாஷிங்டன் சுந்தர் ஆடலன்னா முந்நூறு கிராஸ் ஆயிருக்காது. இந்த போட்டியும் நம்ம அதை நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஆல் அவுட்டு. ஜெய்ஸ்வால் மட்டும்தான் கஷ்டப்படுறாரு. ரொம்ப ஒரு ஒஸ்ட்டான பேட்டிங் ஆடிட்டு இருக்காங்க நம்ம இந்திய அணி. தோத்துட்டோம், ஆல் தான். ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் சொல்லிட்டு கனவை தூக்கி புதைச்சிட வேண்டியதான். இதுக்கு மேலே ஏன்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு அணி தேர்வாயிட்டாங்க. ஆஸ்திரேலியா அடுத்த போட்டி நம்மக்கிட்ட ஜெயிச்சா கண்டிப்பாக அவங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உள்ளே போயிட்டாங்க. ஆனால் கட்டாயம் ஜெயிப்பாங்க. நீங்கள் சொல்லலாம் இந்தியா கம்பேக் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு, எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. ஏன்னா ஒரு அளவுக்கு ஆடினா பரவாயில்ல, ரொம்ப ஒரு மோசமான கிரிக்கெட் ஆடுறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் ஆடினா எங்கே ஜெயிக்க முடியும்? ஆடினா நம்ம ஜெய்ஸ்வால் ஆடுறாரு, இல்லைன்னா நிதிஷ்குமார் ரெட்டி ஆடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஆடினா எங்கேருந்துங்க ஜெயிக்க முடியும்? கேஎல் ராகுல் அப்பப்போ ஆடுறாரு. மூணு பேர் தவிர வேறு யாருமே பேட்டிங் ஆட மாட்டாங்க. எங்கேருந்து ஜெயிக்கும் இந்திய அணி? ரொம்ப ஒரு ஒஸ்ட்டான ஒரு டீமாக இருக்காங்க. கண்டிப்பாக அந்த ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் லாஸ்ட்டு ரெண்டு வாட்டி நம்ம ஃபைனல் போய் தோற்றோம். மூணாவது வாட்டி போய் கண்டிப்பாக ஜெயிப்போன்னு பார்த்தா ஒரு மோசமான ஒரு டீமாக இருக்காங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது கண்டிப்பாக தோற்றது. ஆனால் நிறைய பேர் ஜெயிப்பேன்னு நினச்சிருப்பாங்க. அட்லீஸ்ட் ட்ரானா தான் நம்ம நினச்சோம். ட்ரா கூட பண்ணாமல் தோற்றுட்டாங்க. நிறைய கஷ்டமாக இருக்குது. ஓகே, பரவாயில்ல விடுங்க. இந்தியாவை நம்புறது சும்மாவே இருக்கலாம், அது போல தான் இருக்குது. கண்டிப்பாக என்ன மாரி நிறைய பேர் பார்க்குறீங்க, கோவத்தில் இருப்பீங்க. உங்களோட கோவத்தை கமெண்டில் சொல்லுங்கள். இந்திய அணி என்ன தான் பண்ணணும், இதுக்கு மேலே எப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று படிக்குங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.